யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளிலே 103வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த அனைத்து கேள்வி பதில் நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும், பொதுவாக நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடித்து எழுத வேண்டிய 2 கேள்விகளுமாக மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. இவற்றை எமது ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை தொடர்ந்து பார்ப்பதனூடாக விடையளிக்க முடியும். முதலில் கடந்த வினாவிடை 101ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 1/3/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித ஹென்ரியர்சல் கல்லூரியில் நடைபெற்ற புத்தக அரங்க விழாவின் தலைப்பு என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 100 மலர்கள் மலரட்டும். 100 மலர்கள் மலரட்டும். இரண்டாவது கேள்வி, 1/3/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மெலிஞ்சிமுனை கிறிஸ்து அரசர் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான சிறப்பு கருத்தமர்வை நெறிப்படுத்தியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திரு ஸ்ரீபவான். திரு ஸ்ரீபவான். மூன்றாவது கேள்வி, 1/3/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் ஆயரை சந்தித்த சலேசியன் துறவற சபை முதல்வி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்சகோதரி தேவதாஸ் மார்கரெட். அருட்சகோதரி தேவதாஸ் மார்கரெட். நான்காவது கேள்வி, 1/3/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமரர் திரு சாந்தன் அவர்களின் நினைவாக அமைக்கப்பட்ட நினைவாலயத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை சாந்தன் துயிலாலயம். சாந்தன் துயிலாலயம். ஐந்தாவது கேள்வி, 1/3/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி கோணாவில் புனித செபஸ்டியார் ஆலயத்தின் அடிக்கல்லை நாட்டி வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை அமலதாஸ். அருட்தந்தை அமலதாஸ். ஆறாவது கேள்வி, 1/3/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பண்டத்தரிப்பு சில்லாலை மறையாசிரியர்களுக்கான மறைக்கல்வி பாடத்திட்ட கருத்தமர்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பண்டத்தரிப்பு தியான இல்லத்தில். பண்டத்தரிப்பு தியான இல்லத்தில். ஏழாவது கேள்வி, 1/3/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வட்டக்கச்சி பங்கு மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ சுற்றுலாவில் எத்தனை மாணவர்கள் பங்கு பெற்று இருந்தனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 163 மாணவர்கள். 163 மாணவர்கள். எட்டாவது கேள்வி, 1.03.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மரியன்னை பேராலய இளைஞர் உருவாக்கல் இயக்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாமில் எத்தனை குருதி கொடையாளர்கள் இரத்த தானம் வழங்கினர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 42 குருதி கொடையாளர்கள். 42 குருதி கொடையாளர்கள். ஒன்பதாவது கேள்வி, 1.03.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடம் தேசிய பாடசாலையின் இல்ல மெய்வல்லுனர் திறனாய்வு போட்டியில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை யாழ் பல்கலைக்கழக விளையாட்டு விஞ்ஞான பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு கேதீஸ்வரன். யாழ் பல்கலைக்கழக விளையாட்டு விஞ்ஞான பிரிவின் சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு கேதீஸ்வரன். பத்தாவது கேள்வி, 4.3.2025 ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களின் தவக்காலம் அருளின் காலம் நிகழ்வில் திருவழிபாட்டு ஆண்டின் இருபெரும் சக்கரங்களும் எவை என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை கிறிஸ்து பிறப்பு விழா சக்கரம், கிறிஸ்து உயிர்ப்பு விழா சக்கரம். கிறிஸ்து பிறப்பு விழா சக்கரம், கிறிஸ்து உயிர்ப்பு விழா சக்கரம். 11வது கேள்வி, திருஅவையில் தவக்கால அனுஷ்டிப்பு எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை கிறிஸ்துவுக்கு பின் 325ஆம் ஆண்டு. கிறிஸ்துவுக்கு பின் 325ஆம் ஆண்டு. தவக்கால பக்தி முயற்சிகள் மூன்றும் அவை. இதற்குரிய சரியான விடை செபம், தவம், தானம். செபம், தவம், தானம். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை அறியத் தருகின்றோம். டி வனஜா, புனித ஆசீர்வாதப்பர் ஆலயம், நல்லூர். டி வனஜா, புனித ஆசீர்வாதப்பர் ஆலயம், நல்லூர். சி டினேஷ், புனித ஆசீர்வாதப்பர் ஆலயம், நல்லூர். சி டினேஷ், புனித ஆசீர்வாதப்பர் ஆலயம், நல்லூர். இந்த கேள்விகளுக்கான சரியான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து வினாவிடை 103ற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, 17.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கச்சதீவு புனித அந்தோனியார் யாத்திரைத்தல திருவிழாவை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது?
இரண்டாவது கேள்வி, 17.03.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதிதாக நியமிக்கப்பட்ட MANNAR மறைமாவட்ட குருமுதல்வர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மூன்றாவது கேள்வி, 17.03.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியில் நடைபெற்ற நடைபவனியில் அண்ணளவாக எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, 17.03.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்களின் முப்பொன்விழா அங்குரார்ப்பண நிகழ்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? ஐந்தாவது கேள்வி, 17.03.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை தேசிய திருவழிபாட்டு ஆணைக்குழு மாநாடு எங்கே எப்போது நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, 17.03.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் எமது ஆயரை சந்தித்த கனடா நாட்டின் ஹமில்டன் உயர் மறைமாவட்ட ஆயர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஏழாவது கேள்வி, 17.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி மறைக்கோட்ட மரியாயின் சேனை கியூரியா உறுப்பினர்களுக்கான தவக்கால தியானத்தில் என்ன தலைப்பில் உரை வழங்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? எட்டாவது கேள்வி, 17.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இளவாலை திருமறை கலாமன்றத்தில் நடைபெற்ற மகளிர் தின சிறப்பு நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? ஒன்பதாவது கேள்வி, 17.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இலங்கை CATHOLIC தேசிய இளையோர் ஒன்றியத்தின் 83வது ஒன்றுகூடல் யாருடைய வழிகாட்டலில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? பத்தாவது கேள்வி, 17.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புங்குடுதீவு பங்கில் புதிதாக அங்குரார்ப்பணம் செய்யப்பட்ட வின்சென்ட் போல் பந்தியின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது? 11வது கேள்வி, புனித கன்னிமரியாவின் கணவர் யோசேப்பு எந்த குலத்தைச் சேர்ந்தவர்? 12வது கேள்வி, சீலோவாமில் கோபுரம் விழுந்து எத்தனை பேரை கொன்றது? மொத்தமாக 12 கேள்விகளும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை வருகின்ற புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வையுங்கள். மீண்டும் இந்த கேள்விகளுக்கான விடைகளை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். 074 1626719. மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் நன்றியோடும் மகிழ்வோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.